ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ carrot sixty five தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேரட் சிக்ஸ்டி ஃபைவ் சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா வாங்க. ஒரு பவுலில் இந்த மாதிரி கேரட்டை கட் பண்ணி தண்ணியில் க்ளீன் பண்ணி மாற்றி வச்சுருக்குறோம். மாற்றி வைப்போம். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணுங்கள். சேமாக இருந்தால் தான் எல்லாம் சேம் டைம் ஒரே மாதிரி ஃப்ரை ஆகும். அப்புறம் ஒரு any brand chicken sixty five masala சேர்த்துக்கலாம். ஒரு சில மற்ற மசாலாவில் சால்ட்டு ஆட் பண்ணியிருப்பாங்க, ஒரு சிலரில் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இல்லை இல்லை இருக்குமா இருக்காதான்னு தெரில, லைட்டாக சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கலை அப்படின்னா ஃபைனல் டைம் கொஞ்சம் லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் லைட்டாக சேர்த்துருக்கேன் ஆயிலு, இந்த இது சால்ட்டு, சாரி சால்ட்டு சேர்த்துருக்குறேன். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான்வெஜ் மாதிரி அதிகமாக எதுவும் சேர்க்க வேண்டாம், லைட்டாக சேர்ப்போம். சிம்பிளாக செஞ்சு நல்லா சாப்பிடுவோம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் பஜ்ஜி மாவு, பஜ்ஜி மாவுனா அதை வந்து என்ன சொல்கிறதுனா கடலை மாவு சேர்த்தா பஜ்ஜி மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பி இல்லாமல் வரும். நான் அரிசி மாவு சேர்த்துருக்கிறேன், கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். இப்போ அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ரையாக இருக்குது, லைட்டாக வாட்டர் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்துக்காதீங்க, மசாலா கேரட்டோட ஒட்டாமல் போயிடும். அதனால் லைட் லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா ஒட்டி ஒன்று ஒன்று ஒட்டி இருந்துடக்கூடாது. ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது தனித்தனியாக தான் போடணும். ஏன்னா ஒரே சேம் ஸ்லேஸாக இருக்கிறதுனால ரெண்டு மூணு சேர்ந்ததுன்னா சென்டரில் வேகாது. அதனால இப்போ ஆயிலை ஹீட் பண்ணிக்குவோம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு ஒரு பீஸாக நம்ம அதில் எடுத்து போடலாம். லைட்டாக அப்படி ஆயில் ஹீட்டாக இருக்கும்போது இப்படி போடுங்க. ஆயிலை மசாலா கொஞ்சம் கூட பிரியாது பாருங்கள். ஃபைனல் டைம் உங்களுக்கு அந்த ஆயிலை காமிக்கிறேன். ஆயிலில் மசாலா பிரியாமல் இருக்கும், அப்படியே ஒட்டி இருக்கும் கேரட் மேலே அந்த மசாலாஸ் பாருங்கள் எவ்வளோ. ஏன்னா நான்வெஜ்னால் தான் நம்ம மசாலா சேர்த்து ஊற வைப்போம். நான்வெஜ்ஜு கிடையாது, வெஜ்ஜுனால மசாலா ஊற வைக்க தேவையில்லை. உடனே அதை வந்து மசாலா நீங்கள் மிக்ஸ் பண்ணால் அடுத்த நிமிஷமே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடலாம், போட்டு போட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஆர்வமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் அவங்க ஸ்கூலுக்கு வெரைட்டி ரைஸ் கொடுக்கும்போது சைடிஷாக கொடுத்து பாருங்கள். புது கல்யாணம் முடித்தவங்க அவங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போகும்போது இதை ஒரு வெரைட்டி ரைஸுக்கோ சாப்பாடுக்கோ சைடிஷாக கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வெஜ்ஜு தான். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு பாருங்கள். இதை நான் வந்து வீடியோ எடுக்கும்போது சைடில் சவுண்ட் அதிகம் இருந்ததுனால ஒரிஜினல் வாய்ஸ் கொடுக்க முடியல. இல்லைன்னா நீங்கள் இதை இந்த கிறிஸ்பி சவுண்டை பா கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நாக்கில் எச்சி வரும்.
கை நல்லா இந்த க கருவேப்பிலை உள்ளே போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா அழகாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்படி போடும்போது சவுண்டு வந்தது. சாரி, என்னால் ஒரிஜினல் சவுண்டை கொடுக்க முடியலை. நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருந்தது. டூத் பிக்கோ ஸ்போக்கோ குத்தி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் மீதம் இருக்கிறதையும் அப்படியே ஆயில் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அந்த கேரட் மூழ்கிற அளவு இருந்தால் போதும். ஏன்னா அந்த ஆயிலை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ் போடல பார்த்தீங்களா, வெஜ் தான் போட்டிருக்கோம். நான்வெஜ் போட்டாலுமே டூ டேஸ் த்ரீ டேஸில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லாயிருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வெஜ் சிக்ஸ்டி ஃபைவோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து கிச்சன்.